என்ன தல விளாக் எடுக்கலாமா?
போகலாம் போகலாம். சரி, போன வாட்டி வரேன், ஏன் வராமல் போயிட்டேன் அந்த விளாக்ல?
நீங்க விளாக் எடுத்தீங்க எனக்கு இல்லையா?
தெரியாதானே உனக்கு?
எனக்கு விளாக் எடுக்கலாம் கூப்பிடலையே. திருச்சியில போய் கேமரா வாங்கணும்னு சொன்னீங்க.
Welcome back to local boys channel. So இவன் அப்படி தான் வந்து ஓலா விட்டு சுற்றிக்கிட்டு இருப்பான். இவன் நம்பாதீங்க, இவனுக்கு எல்லாம் தெரியும். அந்த வீடியோவை ஒன்று அப்லோட் பண்ணியாச்சு தம்பி. அந்த வீடியோ தான் முதல்ல அப்லோட் பண்ணது.
அதெல்லாம் நான் பார்க்கவே இல்லை.
பா பார்த்துருக்க மாட்டேன் பார்த்துருக்க மாட்டேன். நீ தான் சென்னைக்கு எதுக்கு சுற்றிக்கிட்டு இருக்கிய?
நான் எப்படி நான் நான் எப்படி வந்துட்டுக்கிறேனே.
ஏங்க வீட்டுக்கு போய் ஈத்துன்னு வர வேண்டியதாக இருக்குது.
எங்க போயிருந்தேன்னு சொன்னான்.
மொட்டை அடிக்க போறான் எனக்கு பார்த்தியா? மொட்டையை பார்த்தியா?
ஏ முடி ஃபுல்லா. ஆமா ஃபுல்லா அரசன்
ஏதாவது சொன்னாதான் நம்புறீங்க.
அதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்குது. நீ லிமிட் மீறி சொல்லி அதிகம்.
ஏ ஆனா நீங்க விளாக் எடுக்க போறேன்னு என்கிட்ட சொல்லவே இல்லையாடா. கேமரா வாங்கினாரு போறேன், நீங்க
அப்படியே சொல்லலாம், அப்படியே
ஆ
விளாக் எடுக்கிறேன்னு சொன்னா
சொல்லலாம்.
உனக்கு தெரியவே தெரியாதா? ஏன்டா டேய் இப்படி பண்ற பாத்தி?
மொதல்ல நான் தான் வந்திருப்பேன். விளாக் எடுக்க போறேன்னு சொல்லியிருந்தீங்கன்னா.
ஏய் விளாக் எடுக்கிறேன்னு தானே சொன்ன நீ.
ஏய் வாய் தந்தா பொய் மட்டும் தான் நல்லா விடுறான் அவன். ஒரு நாளைக்கு நூறு பொய் சொல்லுவியா?
மாமா பன்னெண்டு மணிக்கு கரெக்டா
தூக்கம் வராதுடா
அதான் பழுது.
நான் போன் பண்ண உனக்கு பன்னெண்டு மணிக்கு
பாத்தியா? இரு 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 இருங்க.
யாரு இவனுக்கா? இரு, எது தெரியுமா?
பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணி என்ன கேட்டான்?
இரு இரு, அவன் சொன்ன தெரியுமா, மாமா டீ குடிக்க போலாமா, இது மட்டும் தான் கேட்டான், வேற எதுவுமே சொல்லல.
டீ குடிக்க போலாமா இல்ல பன்னெண்டு மணி ஆயிடுச்சு, எங்க இருக்கிறீங்க, கேமரா வாங்க போனீங்களே அப்படின்னு கரெக்டா கேட்டேன் நான்.
ஆ
ஆனா நீங்க விளாக் எடுக்க போறேன்னு சொல்லியிருந்தீங்கன்னா நான் கூட வந்திருப்பேன்.
எப்படி இது பத்தியா
கே கேட்டா என்ன?
இது ஏன் தப்பு கிடையாது.
கேட்டா நான் தான் டைரக்டர்ன்றான். இல்ல நான் சொல்றான் பாரு கதெல்லாம்.
ஆ எனக்கு கதை சொன்னது கூட பரவாயில்ல, அவனுக்கு சப்போர்ட் பண்ண ஆள் யாரு?
இப்போ நான் தான் பண்ணப்பா.
நீ தானே சப்போர்ட் பண்ண. எங்க மொட்டை அவன் மடியில உட்கார வச்சு மொட்டை அடிச்சு காது குத்துவாங்கன்னல்ல.
வேற அசிங்கம் பத்திரம் இது தேவையா?
ஏன் மாமா அடிச்சுக்கிறாங்க தல, அதனால தான் நான் அடிக்கல.
ஆ இவனே மொட்டை அடிச்சுக்கிறான்னா. ஆனா இங்க பாருங்க முடி இவ்வளவு பெருசு.
இல்ல ஆக்சுவலா நான் அடிக்க போனேன். நான் உக்காந்து இருக்கும்போது எங்க மாமா நீ வேலைக்கு போறடா, சரி நீ ஏன் சரி நான் அடிச்சுக்கிறேன், நான் கேப் போட்டு கூட சுத்திக்கிறேன்.
இதையும் நம்பிதான் ஆகணும்.
இல்ல இல்ல அட்டன் டைம்ல அடிக்கிறானே.
இல்ல இது நீ நம்பிதான் ஆகணும்.
சரி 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 அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் விடுங்க.
ப்ராக்டிஸ் என்ன? சரி இரு, நான் ஒரே ஒன்று கேள்வி கேட்கறேன். லாஸ்ட் டைம் எங்கடா கட்டிங் பண்ண?
சென்னை
சென்னையில
என்ன சொன்னால
எல்லாருக்கும் தெரியுது, இந்த ஊர்ல கட்டிங் பண்ணாம சென்னையில தான் போய் கட்டிங் பண்ணுவானா.
அந்த கதை கிடையாதுடா. இங்க முடிய வந்து கரெக்டா ஷேப்பா வெட்ட மாட்டாங்க.
ஆ அதை தான் சொல்ல வந்தேன் நான். ஆ ஏன்னா அது ஏற்கனவே சொல்லிட்டுல நீ.
அதான் அங்க வந்து ஒவ்வொரு முடியும் ஷேப்பா இருக்கும்.
யார் அங்க வந்து நம்ம சிராஜ் பையா இருக்கிறாரு, அவர்கிட்டயா?
சரி
ஓகே சரி, சிராஜ் பையா கிட்ட போய் வெட்டினா தான் உனக்கு மனம் திருப்தி ஆகுது. ஒவ்வொரு முடியா எடுத்து வெட்டுறாங்க சென்னையில.
ம்
இன்னைக்கு உட்காந்து உன்னை பாலநகர்லயே உட்கார வச்சு அவரே வெட்ட சொல்றேன்டா.
இல்லதான் மொட்டையே அடிச்சிடலாமே.
அதே ஒரு கண்டென்ட்டா போட்டுடலாம்,
மொட்டை மொட்டை மொட்டை
ஆ போட்டுடலாம்.
அதே ஒரு கண்டென்ட்.
வேணாம் மாமா.
ஏன்னா அவன் நம்ம கிட்ட மொட்டை தானே சொன்னான், மொட்டையே போட்டுடலாம்.
இல்ல மாமா, அடுத்த வாரம் ஆபீஸ் போற மாதிரி இருக்குது, மொட்டை அடிக்க வேணாம்.
ம்
ஐயா
ஆபீஸ்ல எப்படி மொட்டை அடிச்சுன்னு உள்ள போவ?
ஏன் மொட்டை வச்சா அடையாளம் தெரியாதா?
புதுசா பாப்பாங்கல்ல, என்ன மொட்டையெல்லாம் அடிச்சுக்கிறான் ஐயா ஐயா
அது என்ன இருக்கு?
அது ஒரு மாதிரி புதுசாக எல்லாரும் உனக்கு கவர்
அப்படின்லாம் பார்க்க மாட்டேன்.
இல்ல
பண்ற மாதிரி இருக்குல்ல. இன்னைக்கான வீடியோ கண்டென்ட் என்னன்னு தெரியுமா? தெரியல எல்லாருக்குமே.
ஆ தெரியும். அதான் அந்த ட்ரோனு.
அதான் அதை மாட்டிக்கிட்டு இருக்குண்ணே ரொம்ப நேரமா.
ஆ தெரியல
ஸோ இதை வந்து நாங்கள் ஃப்ளை பண்ண போகிறோம். ஸோ இது வந்து ட்ரோனு.
ஓடி பண்ண
அந்த ட்ரோன் நம்ம வாங்கின அந்த ட்ரோன் தான் இன்றைக்கி விளாக் பார்த்துருப்பீங்க. அதுக்கு அடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இது. ஸோ இதை வந்து நம்ம ட்ரோன் இன்னைக்கு ஓட்டி பார்க்க போகிறோம். போகலாமாப்பா? என்ன?
போலாம் சரி போலாமா?
ம்
சரி அப்படியே பசிக்குது.
ஏ இல்லடா இல்லடா, சாப்பிட்டு அப்புறம் போய் ஏத்துக்கலாம்.
நான் அதை தான் நானும் சொல்ல வந்தேன்ல, அப்படி போலாமா?
சாப்பிட்டு போயிடலான்றீங்களா?
ஆ
சரி ஓகே ரைட்.
ஏன்னா ஏன்னா டைம் வேறு ஒன்னே கால் ஆயிடுச்சு.
சரி சாப்பிட்டு ம் சரி அப்படியே சாப்பிட்டு அது விளாக் எடுக்கிறேன் நாங்கள். ஆ போவோம் வாங்க.
சரி தலா சீக்கிரமாக எடுங்க தலா.
ம்
நான் போ ஏய் நாங்கள் காலைல பன்னெண்டு மணிக்கு தான்டா வந்தேன் சென்னையிலேருந்து.
ஏன்னா
படத்துக்கும் வந்தேன் உங்க கூட. உடனே நான் சென்னைக்கும் போனேன். சென்னைக்கு போயிட்டு ரிட்டன் திருப்பி வந்தேன். எவ்வளோ உழைக்கிறேன்னு பாரு.
நான் எதுவும் பேசலை, நீ கேளு மச்சான், நீ ஏன் கேளு, எதுக்கு சென்னை போந்தான்னு கேளு.
அதான் இதாம்மா நானே கேட்டேன்.
ம்
ஆஃபீஸில் கரெக்டாக நேற்று சாயந்தரம் ஆறு மணிக்கு கால் பண்ணாங்க, தம்பி ஆஃபீஸ் வாப்பா அப்படின்னு.
ம் ஆ
ஆனால் நீங்கள் படத்துக்கு வேறு புக் பண்ணிட்டு இருந்தீங்க. நாம தான் ரெண்டு மணி நேரத்தில் போவோமே சென்னைக்கு.
நூற்றி எண்பது கிலோமீட்டர், நூற்றி அறுபதா?
ஆ நூற்றி அறுபது கிலோமீட்ரு, நூற்றி அறுபது நூற்றி அறுபத்தஞ்சு
நூற்றி அறுபது நூற்றி அறுபத்தஞ்சு
ம் நூற்றி அறுபது கிலோமீட்டர் வந்து ரெண்டு மணி நேரத்தில் போயிடுவேன்.
டூ டூ ஹவர்ஸ்.
ம் ம்
ப்ரூஃப் ப்ரூஃப் வேணாலும் என்கிட்ட இருக்குதுப்பா.
ம் ஏய் சீ போ காந்திரி போடா,
நீங்கள் இதெல்லாம் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும். ரெண்டரை மணிக்கு போனேன்னு என்ன அவசியம் இருக்குதுடா டேய்.
ஏய் அவன் உன்னை தான்டா கலாய்க்கிறான்.
ஓலா விட்டுக்கிட்ட போ, அந்த பக்கம் போ. ம் நீ சொல்ற அந்த காக்கா தத்தனா நீ சொல்ற.
என்ன கலாய்க்கிறேண்ணா, என்கிட்ட ப்ரூஃப் இருக்குது.
ம்
ரெண்டு மணி நேரத்தில் போய் வந்துட்டேன். சரி போயிட்டேன்.
இல்லை நட்ராது ரெண்டு மணிக்கு யார் தந்து வச்சுட்டு உக்காந்துங்கிறா?
ஏண்டா அதான் தெரியலையே.
ஒரு அர்ஜென்ட்டான வேலையாகி போச்சு. அதான்.
அது உண்மையை சொல்றா, அதுக்கே அந்த மாதிரியா அந்த
ஏன் வந்துட்டு அதுக்கா?
ஆ
ஏன் வந்துட்டு போயிட்டியா?
பொய்லாம் சொல்லி கிடக்குறான்.
வேலை முடிஞ்சிச்சு.
தீனடா ரெண்டு மணி நேரத்து வேலை உனக்கு.
ரெண்டரை மணிக்கு போய் ஆறு மணிக்கு முடிஞ்சிச்சு. ரெண்டு மணி நேரம் வேலை பத்தாதா மாமா? போய் போய் சைன் போட்டு வர போகிறான்.
படம் முடிஞ்சது எத்தனை மணிக்கா? எத்தனை மணிக்கு சைன் போட்டா?
சைன் போட்டது அஞ்சு மணி இருக்கும்.
அதில் அஞ்சு மணில ஏதோ கா சிட்டு தந்துட்டு
இதில் எதுவும் உள்குத்துலாம் இல்லை, நான் உண்மையால சைன் தான் போட போனேன்.
இல்லை எங்களுக்கு என்னவோ அப்படிதான் தெரியுது உள்குத்து மாரியே.
நாங்க எதுவும் சொல்லல, நாங்க எதுவுமே சொல்லலை ஜி, நீங்க தானே சொல்லிட்டு இருக்கீங்க. சொல்லுங்க.
நாளைக்கு ஒன்றுக்கு இது நாளைக்காக தான் நான் போனேனே முக்கியமாக.
ஆ
பாண்டிச்சேரி போகிறோம், அதாவது அவங்களுக்கு தெரியாதுன்றதால சொல்கிறேன்.
ஆமாம்,
பாண்டிச்சேரி நாங்கள் போகிறோம், அதுக்கு தான் இப்போ சிட்டு பறந்துக்கிட்டு இருக்கான் இந்த பக்கமும் இந்த பக்கமும். என் மைக் வச்சுக்கிட்டு இந்த மைக் எடுத்துன்னு வந்தான், வீடியோ எடுக்கலான்னு ஏறி வரலான்னு வந்தான். அன்றைக்கி வீடியோ எடுக்கிறது கிரிக்கெட் வீடியோ. அந்த வீடியோ எடுக்கிறப்ப இந்த மைக் எடுத்துன்னு வந்தான். வந்தவன் இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் வாங்க போகிறேன்னு அந்த இடத்துல போய் நின்னானா.
ம்
நின்று இப்படி இந்த மைக்கை வச்சுட்டு வந்துட்டு இருப்பான் பழகுது. வந்து இங்கே வந்து பார்த்தா மைக்கு காணும். இப்போ யாரு போய் கேட்டு என்ன நீ போய் பார்த்துன்னு வாடான்னு அமுச்சு விட்டேன் அவனை.
ஒண்ணு மேல ஒரு ரெண்டே நிமிஷம் தான் ஆகும். அப்படி வந்து அப்படியே வந்துட்டான், அவ்வளவுதான்.
ரெண்டு நிமிஷம் நான் வந்து அப்படியே போயிட்டேன் மாமா.
ம்
அவன் காணோம். நான் அந்த அக்கா கிட்ட கேட்குறேன், அக்கா இங்கே மைக் பர்ஸு மாதிரி ஒன்று வச்சுங்க.
அப்புறம் ஆச்சா?
என் பக்கத்தில் ஒரு ரெண்டு பேர் நிற்கிறாங்க.
ம்
அதில் ஒரு ஆள் வந்து ஏன்பா எவ்வளோப்பா என்னப்பான்னு விசாரிச்சான். பயத்துக்குச்சு, போச்சுடா முப்பதாயிரம் ஒருத்தன் ஒயிஞ்சான் நம்ம ஒயிஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு ஃபோன் அடிக்கிறேன்.
எனக்கு செம்ம டென்ஷனு. என்ன டென்ஷன்னா கொடுத்தது ஒரே ஒரு வேலை, வீடியோவே டைமுக்கு வரமாட்டேன். சரி மைக்கு தான் கொடுக்குறேன், மைக் எடுத்து கொடுத்தா அந்த மைக்கு அங்கே இருக்கு.
அது கூட இவ்வளோ சின்ன பொருள் வாடா எடுத்துன்னு வர முடியல உன்னால?
என்ன கதை? ஆமாம்மா, நான் தண்ணி வாங்கிட்டு அதை அங்கேயே வச்சுட்டு வந்துட்டுக்கிறேன் போல.
நல்ல விஷயம் என்னன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்து கடையில் இருக்குது இல்லை மலையாள, அந்த இடத்துல வந்து இந்த மைக் வச்சுவிட்டோம்.
ஆமாம் ஆமாம் ரைட்டு.
ம்
அது தெரியாமல் வந்து எடுத்துன்னு போட்டுருப்பான் பழகுது.
கேமரா இருக்குல்ல?
அதான் கேமரா அங்கே தான் மேட்ரு, மேட்ரே
அதுதான் கேளு கேளு.
ஆ ஆ
அங்கே தான். இப்போ நான் தான் அந்த கேரக்டர்,
இந்த
ஆ
இடத்த கேரக்டர் நான் தான்.
கேரக்டர் நாங்கள் இப்படி பார்த்துன்னு ஐயா, அந்த
எடுத்தேன்.
ம் இவன் என்ன பார்த்துக்கிறான்?
கேரக்டர் பின்னாடி இருக்குது.
ஆ
நாங்கள் இப்படி பார்த்துன்னுக்குறோம்.
தம்பி என்ன என்ன பார்த்துக்கிறீங்க?
நான் மைக் அங்கே வச்சேனே, நான் அதுதாண்ணா.
மைக் பார்த்துக்கிறீங்களா?
ஏண்ணா ஆ ஏன் ஏன் நான் சொல்லுண்ணா
என்ன ரேட்டு இது? ஏய் என்ன ரேட் சொல்கிறா?
முப்பதாயிரம் ரூபாண்ணா. என்ன நான் சொல்லுண்ணா
முப்பதாயிரம் ரூபாவா? முப்பதாயிரம் பொருள் அவ்வளோ அசால்ட்டாக காய்கறிகள் வச்சுட்டு போறியா? என்ன காது இது?
என்ன என்னன்னு சொல்லுண்ணா முதல்ல.
ஏய் அவ்வளோ அசால்ட்டாக வச்சு போய் எப்படி வச்சு போக நீ? ஏம்பா ஒரு பொறுப்பு கிடையாதாப்பா உனக்கு? முப்பதாயிரம் ரூபா பொருள் சாதாரணமான பொருள் கிடையாது இது.
இல்லை நான் கெச்சிச்சா இன்னும் எங்கே இருக்குது நான் சொல்.
இந்தா இந்தா இதான் அந்த பொருள் வச்சுக்கோ. இதுக்கப்புறமா சேஃப்டியா இருப்பா நீ, சரியா?
பர்சன்
பாப்பாமெல்லாம் நாங்க திருடின மாதிரியும் அவன் பொருள் மாதிரியும் பண்ணிக்கிறான்.
ஆ நான் திருடின மாதிரியா அவன் எங்க ஏதோ கண்டுபிடிச்சி எடுத்து வந்து என்கிட்ட கொடுக்குற மாதிரி பண்றான்.
அவன் உள்ள தந்து பார்த்த மாதிரி தான் செஞ்சிருக்கோம். அது உனக்கு தேவையில்லாத ஒண்ணுடான்னு.
என்னடா கட்ட கட்டமாகுது ஏதோ.
அதான் அதனால தான் உங்ககிட்ட கொடுத்துட்டு இருக்கான். அதுவும் இல்லாம வேற கேமரா செக் பண்றீங்களா?
ம் கேமரா செக் பண்றப்ப தான் வந்தான்.
அதுக்கப்புறம் தான் ஓடிடுறோம்.
அதனால தான் ஓடியாந்து மாட்டினுவா.
அவனே வந்துட்டாங்க.
அந்த விஷயத்த மறந்துட்டோம். நம்ம ஏதோ ஏதோ பேசிட்டு இருக்கோம். அவ்வளோதான் கைஸ்.
ஆமால.
Drone விட போறோம், நாங்கள் விடுறத நாங்கள் கற்றுக்க போகிறோம். அதான் மேட்ரு. ஓகே,
இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்ட் ஃபோன்
ஸோ பேட்ரி மூணு கொடுத்துருக்காங்க. ஸோ UNBOXING நீங்கள் அப்படியே இங்கேயே பார்த்துக்கலாம். ஸோ மூணு பேட்ரி ப்ளஸ் இந்த இது என்ன இது பேர், ஐயோ இதுக்கு ரிசீவர், இதுதான் வந்து அதை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு இதுதான் ட்ரோன்.
ஆண்டனா. ஆண்டனா எல்லாம் ஒண்ணுதான்.
ஸோ இது மூணு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருக்குது. இது வந்து மினி ப்ரோ ஃபோரா.
ம்
ஸோ இதான் வந்து ட்ரோனை பறக்கக்கூடிய நேரம். ஸோ நான் தான் வந்து ஃப்ளை சின்னது, அது பேர் என்னது, பைலட்.
ஆப்ரேட்டர் ஆப்ரேட்டர்
ஏய் ஆப்ரேட்டர் இல்லைடா,
ஏய் ஆப்ரேட்டர் பைத்தியக்காரன் நான்டா. ஆனா எனக்கு தெரியாது, அவர்கிட்ட கொடுத்துடலாம்.
நான் ஃப்ளைட் ஃப்ளை பண்ணுறேன்.
பைலட் பைலட்ன்றாரு இப்போ.
ஆ Pilot pilot.
Ready
சரி இப்போதைக்கு கரெக்டாக இருக்குது.
ஆன் கரோ.
சரி நிறைய மோட்ஸ் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி நெக்ஸ்ட்டு வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க.
ஆப்ரேட்டிங் சிஸ்டம் ஆண்டனா வச்சு பா ஹேண்டில் பண்ண போகிறோம்.
ஆமாம் இதில் கொடுத்துருக்காங்க.
கொஞ்சம் டேக் ஆஃப் பண்ணீங்கன்னா காத்து வரும்.
டேக் ஆன் பண்ணி ஆனா நேற்று செம காத்து, இது காத்து வரும் நாங்கள்.
ஜில்லுன்னு வந்துச்சு காத்து.
ஆனால்
நவுறா என்ன டேய் நவுறா, பயமா இருக்குடா.
இளங்காத்து வீசுதே,
நல்லா இருக்குதுல்ல காத்து.
இல்லை ஒரு விளாக் பண்ணலான்னு இவனுங்க நம்பி வந்தா இவங்க.
இளங்காத்து வீசுதே, எச போல பாடுதே.
ஓகே
ஆ இப்ப பாரு கொடுங்க.
என்ன இப்போ நம்ம என்ன பண்ணலாம்?
ஆ
கரண்ட் இல்லாத டைம்ல யூஸ் பண்ணலாம்.
ஆ காத்து அம்மா காத்து வந்து போறா.
ஆ நல்லா
யோ ஒரு லட்ச ரூபா கொடுத்து கேமரா வாங்கியிருக்குதியா, அதை தான் நம்ம போட போறோம், புரியுதா? ஓ கேமராமான முதல்ல கொண்டு மொத்த பேரும் போடுறீங்களே.
கேமரா
ஐயோ காத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். சரி ஓகே, எதுக்கு என்னடா பண்ணுகிறா?
ரெடியா?
நான் கொஞ்சம் நவுந்துங்க, நான் பயமா இருக்குண்ணா.
அந்த சவுண்டு கொடுக்கும்.
ஓகே சார் உங்களுக்கு நான் ஸ்டார்ட் பண்ண போறேன். ரெடியா?
On your marks, get set, go.
நீ ஆ ஞாபகம் இதான் வந்து ஃபாலோ மூடா? ஓகே
ஆ அதான் பால முடியும். வேற எதனா இருக்கா?
நிறைய இருக்குண்ணே.
கேமராமேன்
கேமராமேனை விட்டு ஏற்றி ஏற்றி ஏற்றிக்கிட்டு இருக்கும் போல இருக்குது. அதோட வேலை ஒரு இடத்துல ஆப்ஜெக்ட் வச்சு சுற்றிக்கிட்டு இருக்கோம். என்னன்னா நம்ம இது வந்து ஒரு ஃபாலோ மோடு. இது வந்து நார்மலாக இதில் வர ஃபெசிலிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபெசிலிட்டின்றதால போட்டு பார்த்தோம். எங்களுக்குமே வந்து ஃபர்ஸ்ட் டைம் தான். நம்மளுக்குமே குடுக்குன்னு ஓடி போய் ஓடியாடுறது, இதுக்கப்புறம் இதை வச்சு தான் நம்ம ஃப்ளை பண்ண போகிறோம் அப்படின்றது எல்லாமே நம்மளுக்கு புதுசு தான். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகே ரைட்டா? இல்லை நான் ஹைட் ஏற்றுறேன் ஹைட் ஏற்றுறேன் ஹைட் ஏற்றுறேன். இதாங்க எங்கள் ஊர். எப்படி இருக்குது? பயங்கரமாக இருக்கா?
Okay guys, ஒரு வழியாக வந்து நாங்கள் இதை ட்ரோனை வந்து ட்ரையல் பண்ணி பார்த்துட்டோம்ல, எப்படியோ முடிச்சிட்டோம்.
நல்லா இருக்குப்பா.
ம், நல்லா இருக்குது. கொஞ்சம் பக்கு பக்கு நம்பூராக இருக்குது, கொஞ்சம் தைரியமாக இருக்குது. வெளியூரில்
வெளியே எங்கன்னா விட்டா கொஞ்சம் பயமா இருக்கும்.
ஏன்னா எங்கே வந்தாலும் யாருக்கும் எது என்ன என்னதுன்னு தெரியாது.
சார் பயமாக தான் இருக்கு. ம்
நம்ம என்ன சொன்னாங்கன்னா போய் எடுத்து வாங்கிட்டு வந்துடலாம்.
ம் இதெல்லாம் லொக்கேஷன் லாஸ்ட் ஆச்சுன்னா எங்கே லாஸ்ட்டாக லொக்கேஷன் ஆச்சு அந்த மாதிரிலாம் கூட நம்ம பார்த்துக்கலாம். சரி, இதான் ஃபஸ்ட்டு டைம் வந்து நம்ம ஒரு இது ட்ரை பண்ணி பார்த்தோம், ட்ரை பண்ணி பார்த்தது அவ்வளோதான்.
பைலட் ஆயிட்டேன்னு வேறு பெருமையாக வேறு சொல்லணும்னா
சரி ஓகே, நீங்கள் அந்த இதுக்கு இதில் போய் காற்று வாங்கணும் தானே, நீங்கள் நீங்களே பேசவே கூடாதா? ஆ, உங்களை நம்பி ஒரு விளாக் வாங்குறதுக்காக
ஏய் ஆனால் நல்லா தானே இருந்துச்சு காற்று எப்படி இருந்துச்சு?
காது இவ்வளோ வெயில்ல நமக்கு ஏசி காத்து மாதிரி இருந்துச்சுல்ல.
நம்ம வீட்டில் ஃபேன் ஃபேன் வரல, ஆ அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
டேய் நீங்கள் பேசுங்க, நான் கிளம்புறேன். டேய் வரேங்க, நான் வரேங்க, பாய்ங்க.